ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி. அகிலமெல்லாம் அன்னையின் திருவருளாலேயே இயங்குகின்றது. அன்னை காஞ்சியிலே காமாட்சியாக, மதுரையிலே மீனாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக அருள் பாலிக்கின்றாள். பெனுகொண்டாவில் வாசவி கன்யகா பரமேஸ்வரியாக ஆரிய வைஷ்ய குல தேவதையாக அருள் பாலிக்கும் ஸ்ரீ வாசவி கன்யகா பரமேஸ்வரி ஆலய பிரதிஷ்டாபன மற்றும் மகா கும்பாபிஷேக விழா திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூரில் மிக சிறப்பாக நடந்தேறியது. ஆரிய வைஷ்ய சமாஜ மக்கள் மிக அற்புதமாக இந்த ஆலயத்தை அமைத்துள்ளனர். நம் ஆரிய வைஷ்ய சமூகத்தினர் எங்கெல்லாம் உள்ளனரோ அங்கெல்லாம் ஆரிய வைஷ்ய குலதேவதையான வாசவி கன்யகா பரமேஸ்வரியை ஆலயம் கட்டி வழிபடுவது சாலவும் சிறந்த மரபாக பின்பற்றி வருகின்றார்கள். அப்படிப்பட்ட வகையிலே மிட்டூர் ஆரிய வைஷ்ய சமூகத்தினர் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி அன்னை வாசவி கன்யகா பரமேஸ்வரிக்கு மிக அற்புதமான ஒரு ஆலயத்தை வடிவமைத்துள்ளனர். ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது ஆனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்லபட்ச சஷ்டி திதியில் காலை ஒன்பதரை மணிக்கு மேல் பத்து இருபத்தஞ்சு சிம்ம லக்னத்தில் ஸ்ரீ பவித்ர வாசவி கன்யகா பரமேஸ்வரி மகாதுர்கா மகாலட்சுமி மகா சரஸ்வதி மகா கணபதி ஸ்ரீ சண்முக முருகர் நவக்கிரக தேவதைகளின் பிரதிஷ்டாபனா மற்றும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறியது. வாசவி கன்யகா பரமேஸ்வரி திருக்கோயில் ஆலய தர்மகர்த்தா மற்றும் நிர்வாகிகள் மற்றும் உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநில பக்தர்களும் கூட தங்கள் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு அவரவர் யதாசக்தியின்படி வாசவி சேவைக்காக பங்களித்து வாசவி கன்யகா பரமேஸ்வரியின் அருளை பெற்றனர். கும்பாபிஷேகம் என்பது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் மாபெரும் திருவிழா. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கும்பாபிஷேக திருவிழாவில் வாசவி கன்யகா பரமேஸ்வரியின் மகாமங்கள ஆரத்தியை தரிசித்து அன்னையின் அருட்கடாட்ச மழையில் நனைந்தனர் பக்தர்கள். நமஸ்தே ஸ்ரீ வாசவி தேவி, நமஸ்தே விஸ்வபாவனி, நமஸ்தே மங்களப்பிரதாயினி, நமஸ்தே பக்த சம்ரக்ஷணி, நமஸ்தே நமஸ்தே நமோ நமஹ.
உலகெல்லாம் வாழும் ஆரிய வைசிய குல மக்களை காப்பாற்றும் அன்னை கன்னிகா பரமேஸ்வரி ஆத்மார்ப்பணம் செய்து நமக்கு அளித்த போதனை என்னவென்றால், ஜீவகாருண்யம், சர்வ சமய கலந்து ஆலோசித்தல், கலாச்சாரத்தை காப்பாற்றுதல், சாத்வீக உணவு, வாணிப தர்மம் இவையே ஆகும்.
ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி.
ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரியின் அருள்மழையில் ஆரிய வைசியர்கள் நனைந்து சகல சௌபாகியமும் பெற்று நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற லோகக்ஷேம பிரார்த்தனையுடன் மிட்டூர்வாசிகள் இந்த ஒரு அற்புதமான ஆலயத்தை நிர்ணயித்து அங்கே வாசவி கன்னிகா பரமேஸ்வரியை மிக தத்ரூபமாக வடிவமைத்து மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்து அந்த ஊரில் இருந்து திருமணமாகி சென்ற பெண்களுக்கு ஒடிபாலு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடத்தியுள்ளார்.
அம்மா బంగారు కన్నుమా, బంగారులో ఉంది. జై వాసవి, జై వాసవి, జై జై వాసవి.
பெண்கள் தங்கள் புகுந்த வீட்டிலிருந்து பிறந்த வீடான இந்த மிட்டூர் வந்திருந்து அன்னையை தரிசித்து மடி நிறைய மங்கள திரவிய பொருட்களை ஒடிபாலு கட்டுதல் நிகழ்ச்சியில் பெற்று மனம் குளிர வீடு திரும்பினர். அதிதி தேவோ பவ என்ற வாக்கிற்கேற்ப வந்திருந்த விருந்தினர்களை மிக சிறப்பாக உபசரித்து மிக அற்புதமாக மலர் அலங்காரத்தில் கன்னிகா பரமேஸ்வரியின் அற்புத தரிசனத்தை அனைவருக்கும் நல்கி அனைவரையும் சிறப்பாக வரவேற்று மகிழ்ந்தனர் மிட்டூர் வாசிகள். ஆரிய வைஷ்ய சமூகத்தினர் மிட்டூர் தமிழ்நாடு ஆரிய வைஷ்ய மகாசபா சார்பாக communication wing chairman Radisson Krishnakumar live நிகழ்ச்சியை தொகுத்து அளித்துள்ளார்.